ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்ப நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்றேன். இதுல ஒரு 50 பேர் நின்று இருக்காங்க. யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நாங்க ஏதாவது பண்ண ஒண்ணு. இதுல வாசலே நின்று வண்டி எடுக்க மாட்டேன், நான் ஜட்ஜோட பையன், உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்காரு.
வணக்கம், நான் உங்கள் Rathan Paki. இன்றைக்கு இந்திய ஊடகங்களில் பெரும்பாலான செய்தி எதை பற்றி இருக்குன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த dharshan அவர்களுடைய கைது நடவடிக்கை தொடர்பாக தான் இந்திய ஊடகங்கள் பெரும்பாலான செய்தியை வந்து தங்களுடைய ஊடகங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று கேட்டீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த செய்தி தான் பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. தர்சனை பற்றி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அவருடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம். இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் தான் அவருடைய சொந்த இடம். Bigg Boss season 3ல அவர் ஒரு போட்டியாளர், முக்கியமான ஒரு போட்டியாளராக பங்கு பெற்றது மட்டுமில்லாமல் உலக மக்களுக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருந்தது. அவர் அந்த சீசனில் பங்கு பெற்றதால தான் அவருக்கான பட வாய்ப்புகள் எல்லாம் அங்கே வந்ததன் காரணமாக அவர் அங்கே இந்தியாவிலேயே தங்கி விடுகிறார். சென்னையில் முகத்துவாரம் அங்குதான் அவருடைய தன்னுடைய வீட்டை வந்து அமைத்திருக்கிறார். இப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணம் கேட்டீங்கன்னு சொன்னால், அவருடைய வீட்டுக்கு முன்பாக ஒரு கார் ஒன்று பார்க்கிங் செய்யப்பட்டிருந்தது. அந்த கார் வேறு யாருடையும் கிடையாது, நீதிபதியினுடைய மகனுடைய கார் dharshan வீட்டுக்கு முன்னால் வந்து தரைத்து நின்றிருக்கிறது. அப்படி இருக்கும்போது dharshan அவசர தேவை காரணமாக வீட்டை விட்டு வெளியில வந்து பார்த்திருக்கிறார். அந்த கார் வந்து முன்னுக்கு நின்றுருக்கு. அப்ப அந்த கார் முன்னுக்கு நின்றதால என்ன செய்யிருக்கிறார்னு சொன்னா, அக்கம் பக்கத்துல நின்றவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறார். நீண்ட நேரமாக கேட்டிருக்கிறார். யாருடைய என்று கூட தெரியாத அப்படி மாதிரியான தகவல் வந்து அங்க நின்ற மக்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கணும். அப்ப இவருக்கு நேரம் போயிட்டுது. அப்படி இருக்கும்போது பக்கத்துல ஒரு டீ கடை ஒன்று இருந்தது. அங்கே போய் கேட்கும்போது அது என்னுடைய கார் தான் என்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லினோம். ஒரு கணவனும் மனைவியும் தான் அந்த டீ கடையில வந்து டீ அருந்தி கொண்டிருந்ததாக கூட சொல்லப்படுது. அப்ப dharshan வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார், இந்த காரை வந்து நீங்க எடுங்கோ, எடுத்தா தான் நான் அங்கால போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கார் நிப்பாட்டின இடம் ஒரு நோ என்ட்ரி, வாகனங்கள் எதுவுமே அந்த இடத்துல வந்து நிறுத்த முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த காரை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய வாகனத்தை நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் நீண்ட நேரமா இந்த இடத்துல வந்து நான் எல்லாட்டையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், ஆற்ற கார் ஏன் இதில் விட்டுருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது கூட நீங்கள் யாருமே ஒன்றுமே சொல்லல. இப்போ எனக்கு கூட நேரம் போயிட்டு அந்த காரை கொஞ்சம் விரைவாக எடுங்கிற மாதிரியான துணியில வந்து அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்போ அந்த காருக்குள்ள அந்த காரினுடைய உரிமையாளர், அதாவது நீதிபதியினுடைய மகனும் அவருடைய மனைவியும் அங்கே இருந்திருக்கிறார்கள். தர்சனுடைய தம்பி அங்கே நின்றிருக்கிறார். அப்ப அந்த dharshan அப்படி சொல்லி போட்டு அங்கால போயிருக்கிறார். அங்கால போன பிறகு தர்சனுடைய தம்பியாரை பார்த்து அந்த நீதிபதியினுடைய மகன் சொல்லியிருக்கிறார், பிக் பாஸ்ல வந்தா நீங்க எல்லாம் பெரிய ஆளா, அப்படின்னு கொஞ்ச நேரம் நீங்கள் காத்திருக்க முடியாதா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கையில வச்சிருந்த டீ கிளாஸ், அந்த சுடுதண்ணி, அந்த சுடு டீயை வந்து தர்சனுடைய தம்பி மீது ஊற்றி போட்டு தர்சனுடைய தம்பிக்கு வந்து அடித்திருக்கிறார்கள். இதுக்கு பிறகு அந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருந்த dharshan உடனடியாக நேரே வந்து ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறத பார்த்து சண்டையை வந்து மறைத்திருக்கிறார்.
அப்படி இருந்தும் கூட தர்சனுக்கும் அங்கே அடி விழுந்திருக்கிறது. இதுதான் அங்கே நடந்த சம்பவம் என்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து தர்சன் மீடியாக்கள் ஊடகங்களுக்கு செய்தி ஒன்று சொல்லியிருக்கிறார்.
யூஸ்வலாக நான் 3 o'clock ஜிம்முக்கு போவேன் சார். போயிட்டு நான் ஒரு 4:30 மாதிரி வந்தேன். வரும்போது ஒரு கார் என் வீட்டு வாசல் முன்னாடி, அதாவது என்ட்ரன்ஸை பிளாக் பண்ணி இருந்துச்சு. ஸோ நான் காரை, ஏன்னா இது உங்களுக்கே தெரியும் 7H bus போகிற ரூட், ரொம்ப நேரம் வண்டியை வெளியில பார்க் பண்ண முடியாது. ஸோ நான் பார்க் பண்ணிட்டு எல்லா கடையிலையும் கேட்டுட்டு இருக்கேன், யார் இந்த வண்டியை விட்டாங்க, உங்க கடையில வந்தாங்களான்னு, யாருமே தெரில அப்படின்னு. ஸோ ஒரு 20 மினிட்ஸாக நான் எல்லாரையும் கேட்டுட்டு வீட்டுக்கே ஃபோன் பண்ணேன், யாராவது நம்மள ரிலேட்டிவ் யாராவது வந்திருக்காங்களா, இல்லை காரை இங்கே விட்டுருக்காங்க அப்படின்னு. அக்கா சொன்னா யாருமே அப்படி வரல அப்படின்னு. அப்புறம் இவன் என் தம்பி கசின் பிரதர், இவன்ட்ட நான் ஃபோன், இவன் மேலே இருக்கான், ஃபோன் பண்ணி உங்க வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்களாடா, கார் இருக்கு, நான் ரொம்ப நேரமா ரோட்ல நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு. இவன் எங்க வீட்டுக்கு வரலன்னு இவன் கீழே வந்தான். கீழே வந்து ஒவ்வொரு கடையா கேட்கும்போது இவன் போய் டீ பாயில கேட்டான். அப்போ ஒரு ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒரு அம்மாவும் எங்க வண்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் கேட்டேன், ஏங்க 20 நிமிஷமா கேட்டுட்டு இருக்கேன், நோ பார்க்கிங்னு அதுல போட்டிருக்கு, அதையும் தாண்டி விடுறீங்களே, கொஞ்சம் வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி ஏற போயிட்டேன். அப்ப என் தம்பிட்ட அவ கேட்டிருக்கா, என்ன அவன் பெரிய பிக் பாஸ்ல வந்தா அவன் பெரிய இவனா, வெயிட் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்ப என் தம்பி கேட்டிருக்கேன், ஏங்க உங்கள்ட்ட அவர் மரியாதையா தானே கேட்டாரு வண்டி எடுங்கன்னு. இப்படியே வாக்குவாதப்பட்டு இருக்கீங்க. நான் திருப்பி வண்டியில இருந்து இறங்கி வந்து, அண்ணா நான் ரொம்ப நேரம் வண்டியை ரோட்ல நிக்க முடியாதுன்னா சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போறதுக்குள்ள சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சில ஊத்திட்டான். ஊத்திட்டு கழுத்தை நெரிச்சு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்ப நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்றேன். இதுல அவர் சொல்றாரு, நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு சார்.
அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தெரிவிக்கப்பட்ட விடயம்தான் இவ்வளவு விடயம். இப்படி இருக்கும்போது தனக்கும் தன்னுடைய தம்பிக்கும் அவர்கள் தான் அடித்தார்களே ஒழிய, இந்த இடத்தில் இருக்கிற மக்களை வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், அவர்கள் நீதிபதியினுடைய மகனும் அவருடைய மனைவியும் தான் நாங்கள் இருவருக்குமே அடித்தார்களே ஒழிய நாங்கள் அவர்களுக்கு அடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி தர்சன் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல வந்து சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லை. ஆனால் அங்கே நிறைய மக்கள் அந்த சம்பவத்தை வந்து பார்த்து கொண்டிருந்தவர். நீங்க வேணும்னு சொன்னா அவங்கள்ட்ட போய் இந்த என்ன நடந்தது என்ற மாதிரியான விளக்கத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க அந்த மாதிரியான ஒரு துணியில அழுது கொண்டுதான் அந்த சம்பவத்தை வந்து விவரித்துக் கொண்டிருந்தார்.
சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்று பேசிட்டு இருக்காங்க சார். அப்பெல்லாம் நெஞ்சு வலி வரலையா சார்? 2 hours 3 hours பேசிட்டு இருக்காங்க எங்களோட அசிங்க அசிங்கமா. எங்க அக்காவை கூப்பிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒரு 50 பேர் நின்று இருக்காங்க. யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நாங்க ஏதாவது பண்ண ஒண்ணு. இதுல வாசலே நின்று வண்டி எடுக்க மாட்டேன், நான் ஜட்ஜோட பையன், உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்காரு. எங்க அக்கா வந்து கையெடுத்து கும்புற கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மா பேசுறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஏய், போலீஸ் வந்து எல்லாரையும் போகும் வரைக்கும் அவங்க நின்றுட்டு தான், இல்ல நான் போக மாட்டேன்னு நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரைட்டா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் டிடி இன்ஜெக்ஷன் போட்டு வரைக்கும் ஒரு இதுவும் இல்லை. இப்ப அது திடீரென அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டு.
நிலைமை எப்படி இருக்கும்போது தர்சன் சொன்னபடியும் இங்கே நிறைய மக்கள் இருந்தவர்கள், அவர்களை நீங்கள் கேட்டு பாருங்கள் மாதிரியான ஒரு தகவலை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தவர். அதன்படி பார்க்க போனால் தர்சனையும் தர்சனுடைய தம்பியையும் தாக்கினது நீதிபதியினுடைய மகனும் மனைவியும் தான். ஆனால் வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டு விட்டதாக தர்சன் குறிப்பிடுகிறார். 2 மணி நேரமாக தங்களையும் தன்னுடைய அக்காவையும் அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருந்ததாகவும் தகாத வார்த்தைகளை மேற்கொண்டு பேசிக் கொண்டிருந்ததாகவும் அதன் பிறகு ஏதோ நெஞ்சு வலி ஏற்பட்டதற்கு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பதாக வந்து கைது செய்வதற்காக அவர்கள் போலியான முறையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற மாதிரியான ஒரு கருத்தை தான் தர்சன் தன்னுடைய ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தவர் நேற்றைய தினம். அதுக்கு பிறகு நடந்த சம்பவத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நீதிபதியினுடைய மகனும் அவருடைய மனைவியும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தர்சனும் தர்சனுடைய சக நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு வந்து அடித்து விட்டார்கள் என்ற மாதிரியான ஒரு முறைப்பாடு போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 3 பிரிவுகளின் கீழ் தர்சனுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்முறை, அதாவது பெண்ணை வந்து தர்சன் தாக்கினார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு தர்சன் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் நடைபெற்ற விடயமாக இந்திய ஊடகங்களில் வந்து சொல்லப்பட்டு கொண்டு வருகின்ற விடயம். பாருங்கள், நீதிபதியினுடைய மகனாக இருப்பதன் காரணமாக அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் வந்து சாதாரண ஒரு தர்சன் என்று சொல்லி வரும்போது பிக் பாஸ்ல பிரபலமான நபர், சினிமா துறையில கூட ஒரு மேன்மை தாங்கிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நபர், அவருக்கே இவ்வாறான ஒரு நிலைமை என்று சொன்னால் சாதாரண மக்களுடைய நிலைமையை நீங்கள் நினைத்து பாருங்கள். 2 நபர்களுக்கும் இடையில் உண்மை பொய் அது அதற்கு அப்பால் என்ன நடந்ததுன்னு சொல்லி அது நீதிமன்றம் தான் அதுக்கான சரியான விசாரணைகளை மேற்கொண்டு தீர்ப்புகளை சொல்ல வேணும். சரி, இந்த விடயம் தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காணொலியை வந்து தயார் செய்கிறேன். இன்றைய தினம் இந்த கைது நடவடிக்கை தொடர்பாக, இந்த தர்சனுக்கு நடந்த இந்த விடயம் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் தரலாமா சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.